Hi friends and family, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நாளாக வீடியோ போடாத காரணம் வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சி, அதனால தான் வீடியோ போடல. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வாரம் வாரம் வீடியோ போடுவேன். நம்ம Blacky குட்டி போட்டிருக்காங்க. இவ்வளோ நாள் வீடியோ போடாதனால கோச்சிக்காதீங்க. Blacky குட்டி போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நாலு பேர் வந்து ஒயிட் கலரு, ஒரே ஒரு ஆள் மட்டும் வித்தியாசமான ஜிஞ்சர் அண்ட் ஒயிட் கலரில் இருக்கார்.
கோவம் வருது அவன் என்ன பண்றான் தலை மேலலாம் படுப்பான்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோ போடாதனால தயவு செஞ்சு எல்லோரும் கோச்சிக்காதீங்க.
என்னமா அவன் சேட்டை பண்ண ஆரம்பிச்சான்.
Blacky குட்டி Blacky குட்டி பார்த்தீங்கன்னா persiancat குட்டி மாதிரியே இருந்துச்சு.
பிளாக்கி Blacky ஹாய் சொல்லு.
அந்த குட்டியை இப்போ காட்டுறேன், எல்லோரும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய்.
இவங்க தான் அந்த குட்டீஸ், எப்படி இருக்காங்க பாருங்கள். பிறந்தோடனே வீடியோ எடுத்துட்டாங்க, வீடியோ போட முடியல, கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால் கோச்சிக்காதீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வார வாரம் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். அஞ்சு குட்டி போட்டது, ஒரு குட்டி கூட இறக்கலை, ஒன்றுமே ஆகல. கடவுள் புண்ணியத்தில் அஞ்சு பேருமே சேஃபாக இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா மின்மினி போட்ட குட்டியும் ஒன்று இறந்து போந்துச்சு இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் இவங்களே குட்டி போட்டு இவங்களே அந்த தொப்புள் கொடிலாம் கட் பண்ணாங்க. நாட்டு பூனையை பொறுத்தவரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து அஞ்சுமே பார்த்தீங்கன்னா சேஃபாக இருக்குது. இதை பாருங்க, ஒயிட் எப்படி பாரு பாருங்க, யாரா புதுசாக இருக்காரு சொல்லிட்டு ஒயிட்டும் வாழ்ந்துட்டாங்க. சேட்டை ரொம்ப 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 அதிகமாகிடுச்சிங்க. பாருங்க, பவ்யமாக வந்து என் கூட பத்துப்பான். சில டைமில் சில டைமில் என்னையே கடிப்பான். ரொம்ப சேட்டை பண்ணிகிட்ருக்கான். Friends and family, நம்ம பூனைங்களுக்கு மீன் கொடுத்தேன். மீன் பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்தேன்னா, பச்சையாக மீனை வந்து நல்லா அங்கேயே குடல்லாம் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டு அவங்கள பார்த்தீங்கன்னா வே தண்ணியில் வந்து மஞ்சள் கொஞ்சோண்டு லைட்டாக கல் உப்பு போட்டு வேக வச்சு முள் தனியாக, அப்புறமா பார்த்தீங்கன்னா மீன் தனியாக எடுத்துகிட்டு முள்ளை ஒரு கவரில் கட்டி ஓரமாக எடுத்துன்னு போய் டஸ்ட்பினில் போட்டாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இங்கே பாருங்கள், பிள்ளைங்களுக்காக மீன் வந்து பார்த்தீங்கன்னா முள் தனியாக, அவங்களுக்கு வந்து கறி தனியாக, மீன் கறி தனியாக ஆஞ்சி வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி persiancat வளர்க்குறீங்கன்னா கொடுங்க. persiancat இல்லை சாதா பூனை இருந்தாலும் கொடுங்க.
அதுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மீன் எடுத்துன்னு போய் வச்சேன்.
ஏன்னா இந்த மாதிரி முள் சிக்கிச்சுன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
வெட்டு வெட்டுன்னு வெட்டுறாங்க.
நம்ம எப்படி முள் எடுத்து போட்டு சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் அவங்களும் எடுத்து போட்டு சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க.
மீன் மட்டும் இல்லை, எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா மீன் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மீனுமே கொடுக்கலாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே வேக வச்சு கொடுங்க.
நாட்டு பூனைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பச்சையாக சில பேர் போடுவாங்க, அப்படி பண்ணாதீங்க.
Thank you.
பச்சையாக போடாதீங்க, கொஞ்சம் வேக வச்சு போடுங்க. அது முள்ளுலாம் கொஞ்சம் தொண்டையில் சிக்கிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் பாருங்க, நான் தலையை முத கொண்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் முள் இல்லாமல் எல்லாத்தையுமே அழகாக ஆஞ்சி அவங்களுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சேன். வச்ச உடனே பார்த்து பாருங்கள் எப்படி வராங்க பாருங்க, கூட பயங்கரமாக சேட்டை பண்ண ஆரம்பித்தாங்க. இவங்களோட குட்டியும் பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஜனவரி லெவன் குட்டி போட்டாங்க நம்ம Blacky. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாதம். அந்த பெரியவங்க அந்த குட்டீஸ் பெரியவங்களான வீடியோவும் உங்கள்கிட்ட காட்டுறேன். ரோலெக்ஸ் மட்டும் எப்போவுமே மீன் சாப்பிட மாட்டாங்க அவன். ஏன்னா வந்து அவனுக்கு வந்து அந்த கிரேவி ஐட்டமும் ஃபுட் ஐட்டம் தான் பிடிச்சிக்குது.
க்ளீனாக வச்சுருக்காங்கன்னு பார்த்துங்க. கிளீன் டேப் ஆப்ரேஷன் கிளீன்.
புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தவங்க எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ உங்களால் தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப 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 முக்கியம். ஸோ நம்ம சேனலை புதுசாக வந்தவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனிமல் லவர்ஸு, cat லவர்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வாரம் வாரம் வீடியோ போடுவேன். அதே மாதிரி என்னென்ன வீடியோ போடணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஐடியா என்கிட்ட கேட்டுருக்காங்க, நானும் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களுக்காக தான். Friends and family, நீங்கள் புதுசாக என்னென்ன வீடியோ போடணும்னு சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி போடுறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதையும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். என்னென்னா நான் வந்து மியாவ் கொடுப்பேன், ஆன்டி ஹேர் ஃபால் சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. மியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுக்கலாம், தப்பு கிடையாது, எல்லாமே சாப்பிட்றாங்க. ஆனால் அவங்க வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க, அதிகமாக கொடுத்தும் பழக்கப்படுத்தாதீங்க. இவங்க தான் அந்த குட்டீஸை பாருங்கள் எப்படி இருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்காரா? இவர் தான் அந்த ஜிஞ்சர் கலர்னு சொன்னேன். Friends and family, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மியாவ் ஃபுட்டு கொடுங்க, மியாவில் கிரேவி கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரேவியில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை சாதத்தில் கொஞ்சம் பிசைஞ்சு கொடுக்க ஆரம்பிங்க. புதுசாக நீங்கள் cat வாங்கியிருந்தீங்கன்னா புதுசாக cat வாங்கியிருந்தீங்கன்னா அப்படியே கிரேவி கொடுக்காம கொஞ்சம் வெள்ளை சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா அதை வந்து அவங்களுக்கு சாப்பாடு அதை நினச்சிப்பாங்க. நீங்கள் சாப்பிடும்போது வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா அவங்களுக்கு கிரேவியும் ஃபுட்டும் கொடுத்து பழக்கப்பட்டா அதே பழக்கமாகிடும். அதுக்கப்புறம் அடம்பிடிப்ப ஆரம்பிப்பாங்க. நம்மக்கிட்ட ஒரு வேளை ஃபுட்டு வாங்க முடியலன்னும் போது அவங்க சாப்பிடாமலும் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் யாரும் வருத்தப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்து அடம் பிடிக்கிறதுனால அவங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க, அவங்களுக்கு ஃபுட்டு கொடுங்க. ஃபுட்டில் வந்து சாரி ஒயிட் சாதத்தில் கிரேவியை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பச்சை முட்டை கொடுக்கலாம், வே வேக வச்சும் கொடுங்க முட்டையை. மீனில் வந்து முள் எடுத்துகிட்டு, பெர்ஷியன் கேட்டுக்கு சொல்கிறேன், மீனில் வந்து முள்ளை எடுத்துட்டு நல்லா முள் இல்லாமல் எடுத்து கண்டிப்பாக கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணி ரொம்ப ரொம்ப சாப்பிடுவாங்க. வெஜிடபிள்ஸ் கொடுக்கலாம். வெஜிடபிள்ஸில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கொடுக்கலாம், கேரட் கொடுக்கலாம். எல்லாத்தையும் வேக வச்சு கொஞ்சம் சாப்பாடில் பிசைஞ்சு வைங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இவங்க தான் அந்த குட்டீஸ் ஒரு மாதத்தில் எப்படி வளர்ந்துருக்காங்க பாருங்கள். அழகாக இருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களுக்கு இன்னும் பேர் வைக்கல நான், அஞ்சு பேர் இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள் என்னென்ன பேர் வைக்கலான்ட்டு. நீங்கள் மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அவங்களுக்கு பேர் வச்சுட்டு அவங்களுக்கு பேர் வச்ச வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். Friends and family, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்ம ஆளுங்க எல்லாருமே ஹெல்த்தியாகவும் நல்லாவும் இருக்காங்க. ரோலெக்ஸுக்கு மட்டும்தான் கொஞ்சம் வாலில் கொஞ்சம் பிளாக்காக வந்துச்சு, அது டாக்டர்கிட்ட காட்டணும், அவரை கூப்பிட்டு போய் காட்டணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒயிட்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காரு பாருங்கள், பயங்கரமாக சேட்டை பண்ணிகிட்ருக்காருங்க அவர். கொஞ்சம் நஞ்சம் சேட்டை கிடையாது. இவங்க தான் நம்ம சொன்னோம் இல்லையா, இவங்களுக்கு பேர் வைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அது வந்து இந்த குட்டி பையனுக்கு இதோ இருக்கான் பாருங்கள், இவனுக்கு என்ன பேர் வைக்கலான்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் ரெண்டு பையன், அதை சொல்ல வந்துட்டேன் சாரி, மொத்தம் ரெண்டு பையன் மூணு பொண்ணு இருக்காங்க. ஸோ எந்தெந்த பேர் வைக்கணுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Friends and family, புதுசாக வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்கிட்ட ஏதாவது குறை இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா ஒன்று போட போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye bye friends and family.